அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் டுடே எபிசோட். அப்படியெல்லாம் ஒரு இடத்துக்கு வராங்க. அங்கே ரவுடிங்க ஃபுல்லாக குடிச்சிட்டு அங்கே போய் படுத்துடுறாங்க. இவங்க தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் மயக்க மருந்து கொடுத்து இது மாதிரி பண்ணதுன்ட்டு அபி அனு எவ்வளவோ அந்த பாயை எழுப்ப பார்க்குறாங்க. அப்போ கூட அவங்க எந்திரிக்கிறதே, இவங்களை நீ எங்கடா புதைச்ச சொல்கிறா அப்படின்ற மாதிரி எவ்வளோ கேட்டாலுமே ஆனால் அந்த ரவுடிங்க அப்படியே மயக்கமாயிட்டாங்க. ஃபுல் போதையில் மட்டியிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம விசாரிக்கலான்ட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட போகிறாங்க. அங்கே ஒரு பைத்தியக்கார மாதிரி ஒருத்தர் வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க. தெரிஞ்சிட்டு இருக்கும் போது அங்கே இருக்கிற எல்லா பொருட்களையும் போட்டுட்டு அபி ராகவ் கையில் கட்டின அந்த சாமி கையில் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராகவ் எங்கே இருக்கீங்க ராகவ்னு கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக சுந்தரியோடைய ஹஸ்பண்ட் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பண்ணுங்க பண்ணுங்க, இந்த வளகாப்பு நடந்தால் தானே அப்படின்ற மாதிரி முரளி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. என்ன மாப்பிள்ள எல்லாம் ரெடி பண்ணி நல்லா பக்காவாக பண்ணிடலான்ற மாதிரி முரளி நடிக்கிறாங்க. நைட்டு முரளி லேட்டாக வந்திருக்கா, ஆனால் என்ன பிளான்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான்ட்டு முரளி யோ முரளி பற்றி பயங்கர யோசனையில் இருக்காங்க சுந்தரி. அதுக்கப்புறம் அழுதுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்க கிட்ட இவங்களை பார்த்தீங்களான்னு ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க. இல்லைம்மா பார்க்கலன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா முரளி கூட எடுத்த ஒரு செல்ஃபி ஃபோட்டோ இருக்குல்ல கோவிலில் இருக்க பாருக்கா இருக்கு, யார்கிட்டயாச்சும் காமிக்கலான்ட்டு அங்கே பாஸ்ட் மாதிரி ஒருத்தர் வராங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, இல்லைம்மா இவங்களை பார்க்கலான்றாங்க சார், நல்லா பார்த்து சொல்லுங்க. ஓ இவரை பார்த்து இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே வந்து இது மாதிரி வந்து போனாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவரை பார்த்துருக்கீங்களா? இவங்கள தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்த குழி தோண்டி புதைச்சிட்டு போனாங்க. அதை கேட்ட உடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எங்கே என் என்னன்னு கேட்குறாங்க. அது தெரியல மாட்டு ஒரு முக்கியமான கால் வருதுன்ட்டு போயிடுறாங்க. உடனே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படி ராகவ் ராகவ்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அங்கே ஒரு பைத்தியக்காரன் வந்து அது சாமி டாலர் சுற்றிட்டு போவாங்க. இதுதான் ராகவுடைய டாலர், இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பாங்கட்டு எல்லா இடத்துலையுமே குழி தோண்டிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ராகவுடைய இதை தேடிக்கிட்டு ராகவ் எங்கே இருக்காங்கன்றாங்க. ராகவ் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டாங்க அந்த முரளி என்ன சும்மா விட மாட்டேன்ட்டு ஆகாஷ் ஒரு பக்கம் எல்லாருமே ஆளாளுக்கு ரொம்ப கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அஞ்சலி சோகமாக இருக்காங்க. முரளி போயிட்டு என்ன ஆச்சு அஞ்சலி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னன்னே தெரியலங்க, மனசெல்லாம் ஒரு மாதிரியே பயமாகவே இருக்கு, வளகாப்பு நல்லபடியாக முடியணும், போன ராகவ் அப்படியெல்லாம் திரும்ப வரணும், அவங்க வந்தால் தானே அவ்வளோதான், அவங்க கதை முடிஞ்சிது. ஏங்க என்னங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அஞ்சலிமா, நம்மளுடைய வளகாப்புக்குள்ளே அவங்க வந்துடுவாங்க, கவலைப்படாத போய் ரெடி ஆகுங்கன்றாங்க. நான் எவ்வளோ கனவுகளை வச்சுட்டு இருக்கேன், நீங்கள் என்னடனா இப்படி இருக்கீங்க, அது எனக்கு கஷ்டமாக இருக்கு இல்லையா, போயிட்டு ரெடி ஆகுங்க போங்க. ஆ சரிங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலியை சமாதானம் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க. சாரி அஞ்சலி, என்ன பண்ணுறது, உனக்கு வாழ்றதுக்கு கடவுள் கொடுத்து வைக்கலான்னு நினச்சிக்கொண்டு ஒரு விஷம் பாட்டில் மாதிரி இருக்க கையில் வச்சுட்டு இருக்காங்க. இதை வச்சு தான் இந்த உலகத்தை விட்டே நான் உன்னை அனுப்ப போறேன்ட்டு முரளிகிருஷ்ணா ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரோமோவில் என்னெல்லாம் சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.